சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு லலிதா சகஸ்ரநாமத்துல கூறக்கூடிய அம்பிகைக்கு பிடித்த நைவேத்தியங்கள் என்ன, இதை பத்தி தான் பார்க்க போறோம். சக்தி தேவிக்கு 1000 திருநாமங்கள் உண்டு. அந்த பெயர்களால அவளை அர்ச்சனை செய்யறப்போ மந்திரங்கள் அடங்கின நூல் தான் லலிதா சகஸ்ரநாமம். இந்த நூல்லையே தேவிக்கு பிடித்த நைவேத்திய வகைகளும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நூல் தோன்றியதுக்கு பின்னணியில ஒரு சுவையான வரலாறு இருக்கு. பெருமாளோட அவதாரமா கருதப்படுறவர் தான் ஹயக்ரீவர். இவர் குதிரை முகம் கொண்டவர் தான். கல்விக்கு அதிபதி. இவரோட தரிசனம் ஒரு தடவை அகத்தியர் முனிவருக்கு கிடைச்சது. கல்விக்கு அதிபதியான அவரை தன்னோட குருவாகவே பார்த்தார் அகத்தியர். அதோட காரணமாவே சக்தி தேவியோட வரலாற்றையும் தெரிஞ்சுக்கிட்டாரு. சக்திக்கு லலிதா அப்படின்ற திருநாமத்தை சூட்டி அவளோட கதையை சொன்னாரு ஹயக்ரீவர். அதை கருத்தோட கேட்டு சந்தோஷமான அகத்தியர், குருவே, தாங்கள் எனக்கு லலிதா தேவியோட சரித்திரத்தை மட்டும் சொன்னீங்க, அவளுக்கு 1000 திருநாமங்கள் இருக்கிறதாவும் சொல்றீங்களே, அதையும் சொல்லுங்கன்னு கேட்டாரு. அது ரொம்ப ரொம்ப ரகசியம். தேவியோட அனுமதி இல்லாம யாருக்கும் அதை சொல்லக்கூடாது. இருந்தாலும் தேவியோட அதி தீவிர இறை பக்தர்களுக்கு இதை சொல்றதுல தவறு இல்லைன்னு சொன்னாரு ஹயக்ரீவர். 1000 நாமங்களை கற்றுக் கொடுத்தாரு. நான் சொல்லக்கூடிய ஸ்லோகத்தோட உச்சரிப்பு தவறா இருந்ததுன்னா மன்னிச்சுக்கோங்க. ஸ்லோகத்தோட நம்பரையும் சேர்த்து நான் சொல்லியிருக்கேன். பிழை எதுவும் இருந்ததுன்னா அதுல போய் பார்த்துக்கோங்க. அதுல வரக்கூடிய 480வது ஸ்லோகமான பாயசான்ன பிரியாயை அப்படின்றதுக்கு பால் பாயாசத்தை விரும்புபவள் அப்படின்னு பொருள். 501வது ஸ்லோகமான குடான பிரீத மானஸ்யாயை அப்படின்றதுக்கு அம்பிகை சர்க்கரை பொங்கலை விரும்புபவள் அப்படின்னு அர்த்தம். 526வது ஸ்லோகமான ஹரித் ராணைக ரஸ்யை அப்படின்ற ஸ்லோகத்துக்கு மஞ்சப்பொடி கலந்த எலுமிச்சை சாதத்தை ரசித்து உண்பவள் அப்படின்னு பொருள் வருது. அம்பிகையை குறித்த இன்னொரு ஸ்லோகமான தத்யான சக்த ஹிருதயாயை அப்படின்ற ஸ்லோகத்துக்கு இவள் தயிர் சாதம் அப்படின்னா இதயத்தை கொடுப்பவள் அப்படின்னு பொருள். முத் கௌத நாசக்த அப்படின்ற ஸ்லோகத்துக்கு பாசிப்பருப்பு அரிசியில் சமைத்த வெண்பொங்கலை விரும்புபவள் அப்படின்னு அர்த்தம். அம்பிகை கதம்ப சாதம், தேங்காய் சாதம், புளியோதரை இது எல்லாத்தையும் உண்ணக்கூடிய மனதை கொண்டவள் அப்படின்னு பொருள் உண்டு. இதையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா 559வது ஸ்லோகத்துல தாம்பூல பூரித முகிச்சை அப்படின்ற ஸ்லோகம் வருது. இதுக்கு தாம்பூலம் தரித்ததால் லட்சணமாக இருக்கும் முகத்தை கொண்டவள்னு பொருள் உண்டு. தாம்பூலம் அப்படின்றது வெற்றிலை பாக்க குறிக்குது. அதனாலதான் கடவுளுக்கு நாம நிவேதனம் படைச்சு வழிபடுறோம். இதை தவிர அவரவருக்கு என்ன நைவேத்தியமா வச்சு பூஜை செய்ய முடியுமோ அதை வச்சு நம்ம பூஜை செஞ்சு வணங்கலாம். அம்பாள் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது உண்மையான ஆத்மார்த்தமான பக்தி மட்டும்தான். நாமளும் நமக்கு தெரிந்த முறையில அம்பாளை மனதார நினைச்சு தாயோட அருளையும் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க. பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்க முடியும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.